அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 27 தவம் 265வது குறள். வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். தவத்தினால் வேண்டிய பயன்களை வேண்டியவாறு அடைய முடியும். ஆகையால் செய்தற்குரிய தவத்தை செய்ய இல்லறத்தானும் முன்வரலாம். தவம் செய்ய முயன்றால் மறுமைக்கண் தாம் வேண்டிய பயன் பெறலாம். ஈண்டு முயலப்படும் என்பதால் பயனை மறுமையில் பெறலாம் என்பது பொருள். இன்று இருப்பதை விட நாளை முன்னேற வேண்டும். தவத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து மறுபிறவியில் தவம் பயன் காரணமாக முற்று பெறலாம். இம்மையில் அறிவுடையோர்களால் முயற்சிப்பது தவம். பூர்வ பயனால் தவம் தற்பொழுதும், தற்பொழுது முயற்சிப்பதால் மறுபிறப்பிலும், தீவிர தவம் தற்பொழுதிலேயும் என தவம் வேண்டியவாறு தவத்தால் பயன் பெறலாம். தவம் செய்யாமல் மேற்கதி முக்தி பெற முடியாது. தவத்தால் பெற முடியாதது என்று ஒன்றுமில்லை. 262, 263, 264, 265 இந்த நான்கு குறளாலும் தவத்தினது சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.